கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, நிறைந்த மகிழ்ச்சியோடு நம்முடைய பங்கின் பாதுகாவலராக இருக்கிற அந்தோணியாருடைய திருவிழாவை இன்றைக்கு நாம் துவக்கி இருக்கிறோம். இந்த நவ நாட்களிலே இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் இறைவனிடமிருந்து அருளையும் அருளாசிரியும் நிரம்ப பெறுவதற்காகவும் நாம் விரும்புகின்றோம். எனவே இந்த நவ நாட்களில் பக்தியோடும் மறையுரைகளை தியானித்தும் இயன்றளவு நமது வாழ்வை சற்று மாற்றிக்கொண்டும் ஆண்டவருக்கு உகந்த விதத்தில் ஆண்டவரின் அருள் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்கிறோம். இந்நிலையில் நம்முடைய பங்குத்தந்தை அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக என்னோடு தொடர்பு கொண்டு மறையுரை ஆற்ற வேண்டும் என்று சொல்லி அதனுடைய கருத்தையும் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். நான் அந்த கருத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தேன். இன்று காலை எழுந்து கொஞ்ச நேரம் கழித்த பிறகு வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்தேன். அதை திறந்து பார்த்த பொழுது அங்கு ஒரு பத்திரிகையில் வந்த கிளிப்ஸ் கட்டிங் அது அனுப்பப்பட்டிருந்தது. அதை நான் வாசித்தேன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு வாரமாக அதை பற்றிய செய்திகள் உலாவி கொண்டிருந்தன. அந்த செய்தி என்னவென்றால், திருத்தந்தை அவர்கள் குருக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார், 10 நிமிடங்களுக்கு மேல் மறையுரை ஆற்றக்கூடாது என்று. 10 நிமிடத்திற்கு மேல் மறையுரை ஆற்றினீர்கள் என்றால் மக்கள் சோர்ந்து விடுகிறார்கள் என்று அவர் அந்த ஒரு அறிவுரையை கொடுத்ததாக ஒரு செய்தி பரவி கொண்டிருந்தது. அந்த செய்தியை எனக்கு காலையில் அதை பார்த்தேன். நான் 10 நிமிஷம் தான் சொன்னது ஆறுதலாக இருந்தது. அந்த கட்டிங்கில் பார்த்தா 8 நிமிஷம் தான் போட்டிருக்கிறாங்க. அந்த கட்டிங்கில் 8 நிமிஷம். இந்த 8 நிமிடம் 10 நிமிடங்களாம் யூரோப்பியனுக்கு, ஐரோப்பாக்காரங்களுக்கு. அவங்க கோயிலுக்கு வர்றதே கிடையாது, வந்தால் அரை மணி நேரத்தில் நிற்கிறதே கிடையாது. அவர்களுக்கு அதை பற்றிய தாகம் கிடையாது. அதனால் உலகத்திற்கு அவர் கொடுத்த செய்தியாக தான் கருதவில்லை, குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்களுக்கு கொடுத்த செய்தியாகவும், அதே நேரத்தில் கிறிஸ்தவம் மலர்ந்து செழித்து சந்தோஷமாக இருக்கிற அந்த இடங்களில் இறைவார்த்தைக்காக தாகத்தோடு இருக்கிற பகுதிகளுக்கு அது பொருந்தாது. அது திருத்தந்தையே சொல்லியிருந்தாலும் அது பொருந்தாது. ஏனென்றால் தாகத்தோடு இருப்பவர்கள் நீரண்டை வாருங்கள், நல்லா குடிங்க, சந்தோஷமாக இருங்க என்கிற அந்த வார்த்தைகள் இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேருக்கு இறைவார்த்தை பஞ்சமாக இருக்கிறது, பசியோடு அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அப்படியாக இருக்கிற சகோதர சகோதரிகள் அழைக்கப்படுகிறார்கள். நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். செவிமடுத்து கேளுங்கள், கேட்க செவியுள்ளவன். ஏசுனார் 10 நிமிஷம் வை, 15 நிமிஷம் வை, 1 மணி நேரம் வேணும் சொல்லலை. நீ எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டே இரு. மழைப்பொழிவுடைய இறுதியில் வருகிற வார்த்தைகள் அவைகள். 3 நாள் 4 நாள் எத்தனை நாள் வேணாலும் பிரசங்கம் வச்சுட்டே இரு. கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும், அவ்வளோதான். மீட்பை பெற விருப்பமுடையவன் மீட்பை பெறட்டும் என்று சொல்லி அந்த வார்த்தைகள். எனவே இந்த காலையில் வந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். 8 நிமிஷத்தில் அவன் முடிப்பானா 10 நிமிஷத்தில் முடிப்பானாங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு வேண்டாம். எப்போ முடிப்பான்னு எனக்கே தெரியாது, சாமியார் அதை சிக்னல் கொடுத்தால் வழியே. ஓகே, அதுக்கு பயந்துட வேண்டாம்.
ஆக இந்த நிலையில் இன்றைக்கு நம்முடைய தந்தை அவர்கள் நமக்கு சிந்திப்பதற்காக, மறையியலை சிந்திப்பதற்காக கொடுத்திருக்கிற தலைப்பு இன்றைக்கு துவக்கத்தில் முன்னுரையில் குறிப்பிட்டது போல, சகோதரி அவர்கள் குறிப்பிட்டது போல, குடும்பம் கிறிஸ்தவ நம்பிக்கையின் நாற்றங்கால் என்பதுதான் அவர் கொடுத்திருக்கிற தலைப்பு. குடும்பம் கிறிஸ்துவ நம்பிக்கையின் நாற்றங்கால் என்று அவர் கொடுத்திருக்கிறார். குடும்பம் எங்கிருந்து உருவாகிறது என்று உங்களுக்கு தெரியும். திருமணம் என்கிற அந்த உறவில், அருட்சாதன அந்த உறவில் திருமணம், குடும்பம் உருவாகிறது. நமது குடும்பங்கள், மற்ற குடும்பங்களுக்கும் அந்த ஒரு அருட்சாதனமாக தான் பார்க்கிறோம். அவர்கள் எந்த முறையில் எந்த மதத்தில் திருமணங்களை அமைத்து கொண்டாலும் சரி, அந்த அங்கிருந்து அந்த இல்லறத்திலிருந்து அந்த குடும்பம் உருவாக்கப்படுகிறது. அதனால் நமக்கென்று ஒரு மதத்தின் சார்பாக ஒரு அருட்சாதன கொண்டாட்டம், அதன் வழியாக இந்த திருமணம் என்கிற அந்த இல்லறத்திற்குள் நாம் நுழைகிறோம். அந்த இல்லறம் குடும்பமாக நாளை அடுத்து மாற்றப்படுகிறது. ஆக யாராக இருந்தாலும் சரி இந்த முறைகளிலே மாற்றப்படுகிறது. குறிப்பாக நமது குடும்பங்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த குடும்பத்திற்கு அடிப்படை என்ன என்றால், சொல்லுங்க பாப்போம், என்ன அடிப்படை? அன்பு, நம்பிக்கை, கனிவு, அந்த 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 முன்னுரையில் சொன்னது எல்லாமே தான். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும், இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள், நீங்கள் சொன்ன வார்த்தைகள். ஒருவருடைய கரம் பிடித்து நீங்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதை மறந்துட்டோம், சௌகரியமாக அதை மறந்துட்டோம். அன்புங்கிறது ஒரு பொதுவாக அப்படி இருக்கும். ஆனால் இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும், இதுதான் நீங்கள் ஒருவர் ஒருவருக்கு சொன்ன வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தான் உங்களை பிணைக்க வேண்டும். இது ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் சொன்ன வார்த்தைகள், என் அன்பிற்கும் பிரமாணியத்திற்கும் அடையாளமாக. அது எப்போ சொன்னது? அவர் கொடுக்கும்போது, கட்டும்போது, என் அன்பிற்கும் பிரமாணிக்கத்திற்கு அடையாளமாக. இதை அன்றைக்கு மட்டும்தான் சொல்லியிருப்போம், அன்றைக்கு மட்டும்தான் அடுத்தவங்க கேட்டிருப்பாங்க, அடுத்த நிமிஷம் தான் அதை என்ன செஞ்சிருப்போம், மறந்துருப்போம். இதுதான் குடும்பத்திற்கு, கிறிஸ்தவ குடும்பத்திற்கு, இல்லறத்திற்கு அடிப்படை. நிறைய அடிப்படை காரியங்களை நம்ம என்ன செஞ்சிருவோம், மறந்துட்டு தேவையில்லாததெல்லாம் யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம். ஆனால் இதுதான் உங்கள் அடிப்படை என்பதை நாம் மறந்துடுவோம். இந்த அடிப்படையில் தான் எல்லாமே அடங்கி இருக்கிறது. அது அந்த அடிப்படை என்பது இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இவைகளை நாம் மாற்றிக்கொள்ளுகிறோம். இங்குதான் அந்த இல்லறம் என்பது, திருமணம் என்பது துவங்குகிறது. இந்த இல்லறம் என்பது, திருமணம் என்பது, குடும்பம் என்கிறது இங்குதான் மலர்கிறது. இதைத்தான் நாம் அடிப்படையாக கொள்ளுகிறோம். ஆக ஒரு குடும்பம் என்பதை எங்கிருந்தோ நீங்கள் யோசிக்க வேண்டாம், இல்லறம் என்பதை எங்கிருந்தோ யோசிக்க வேண்டாம், அல்லது பல சிந்தனைகளுக்கு வேண்டாம். நாம் எடுத்துக்கொண்ட அந்த கொடுத்த அந்த வாக்குறுதிகளுக்குள் அதை நாம் நிலைநிறுத்தி பார்த்தோம் என்றால், அந்த வாக்குறுதிகளுக்கு உட்பட்டு நம் வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறோம் என்றால் அது நல்லதொரு குடும்பம். அவர்கள் சொன்னது போது அது பல்கலைக்கழகமாக இருக்கலாம், அது கோவிலாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். அதற்கு அடிப்படை இதைத்தான், இதை நாம் உணர வேண்டும். எனவே நாம் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின்படி குடும்பம் என்பதை இந்த நிலையில் நீங்கள் சிந்திப்பதற்கும் தியானிப்பதற்கும் அழைக்கின்றேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும், முதல் நாளாக இருந்தாலும் சரி, 30 வருடங்கள் முடித்த அந்த நிலையிலும் சரி, ஒரு 50 வருடங்களை கொண்டாடி நிற்கிற நிலையிலும் சரி, வீட்டுக்காரங்க இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, வீட்டுக்காரமாக இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, இவைகளில் நான் நிலைத்திருந்திருக்கிறேனா? இந்த பக்குவத்தோடு என் குடும்பம் இன்றைக்கு இருந்ததென்றால் அது ஒரு குடும்பம் அருட்சாதனத்தை பெற்று கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்து வளர்ந்து இருக்கின்ற செழித்து நிற்கின்ற ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். இதை நாம் உணர வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு அடுத்த ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நாற்றங்கால். என்ன வார்த்தை? நிறைய பெரியவர்களுக்கெல்லாம் நாற்றங்காலை பற்றி தெரியும். ஆனால் சிறு பிள்ளைகளுக்கு நமக்கு டவுனில் வளர்றதுனால அதை பற்றி பெரிய ஒரு எண்ணம் இருந்திருக்காது, கருத்து கூட அவர்களுக்கு இருக்காது. ஈவன் இங்கே இருக்கிற இளைஞர்கள் கூட இருப்பது என்பது கேள்விப்பட்டிருப்பாங்க வார்த்தைகள், அது எப்படி அப்படின்னு தெரியாது. ஒரு நாற்றங்காலை உருவாக்குவது என்பது சாதாரண காரியம் அல்ல. குடும்பம் ஒரு நாற்றாங்கால் என்பது தான் உண்மையானது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 5 வயது வரை 6 வயது வரை அந்த பிள்ளை அப்பா அம்மாட்ட தான் இருக்கும், அப்பா அம்மாட்ட தான் வளரும், அப்பா அம்மா சொல்கிறதான் கேட்கும், பேசுகிறதான் கேட்கும். அவங்க கோவப்பட்டால் அது கோவப்படும், சிரித்தா சிரிக்கும், அழுதா அழுவும், எல்லாமே அப்பா அம்மா தான். அங்கிருந்து அந்த பிள்ளைக்கு கற்பிக்கப்பட்டது. அப்பா அம்மா அந்த உறவினர்கள் மத்தியில் அந்த குழந்தை தாத்தா பாட்டி கதை சொல்லி வளர்த்தார்கள். அந்த உறவில் அந்த நட்பில் அந்த குழந்தை வளர்ந்தது. உண்மையிலே குடும்பம் நாற்றாங்கல் ஒரு மனித குலத்திற்கு என்றால் அது அந்த குடும்பமாகத்தான் அன்றைக்கு இருந்தது, இன்றைக்கும் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, ஒரு வயசில் க்ரஷுக்கு அனுப்பிடுறாங்க, 2 வயசில் மழலையர் பள்ளிக்கு அனுப்பிடுறாங்க, 3 வயதில் எல்கேஜி யூகேஜி அப்புறம் போயிடுறாங்க. அப்போ இன்றைக்கு நாற்றாங்கல் மாறி போயிடுச்சு. குடும்பம் நாற்றாங்கல் அல்ல, எங்கோ இருக்கிற ஒரு நிறுவனம் நாற்றாங்கல் அமைத்து இருக்கிறது. அங்கே நம் பிள்ளையை அனுப்பி வைக்கிறோம். அந்த நாற்றாங்கலில் இந்த பிள்ளை வளர்கிறது. இது எதற்காக அந்த நாற்றாங்கல் என்றால், உடல் வளர்ச்சி நாம் ஊட்டுவதனால் வந்துவிடும். அந்த அறிவு வளர்ச்சியை அங்கே இருக்கக்கூடிய செய்திகளை இந்த பிள்ளை வாங்குவதால் அந்த அறிவு வளர்ச்சி வந்துவிடும். உடல் வளர்ச்சியும் அறிவு வளர்ச்சியுமே முக்கியம் அல்ல. உடல் வளர்ச்சியும் அறிவு வளர்ச்சியும் சேர்ந்து அது பண்புண வளர்ச்சியாகவும் குண வளர்ச்சியாகவும் அது மாற்றப்பட வேண்டும். அதுதான் ஜீரணிக்கிறது. நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்றது அப்படியே வந்துட முடிஞ்சு போச்சா, வேஸ்ட். அது ஜீரணிக்கணும், சாப்பிட்றது ஜீரணிக்கணும். அது மாதிரி நாம் ஊட்டுகிறோம், உடல் வளர்க்கப்படுகிறது. அவர்கள் ஊட்டுகிறார்கள், அறிவு வளர்க்கப்படுகிறது. உடலும் அறிவும் அது இணைந்து அது ஜீரணிக்கின்ற பொழுதுதான் பண்பும் குணமும் இவைகளெல்லாம் நமக்கு உருவாக்கப்படுகிறது. இதை நாம் உணர்கிறோம். எனவே இந்த குடும்பம் என்பது நாற்றாங்கல் என்பது ஒரு அருமையான ஒரு கருத்தாக இருக்கிறது. அந்த நாற்றாங்கலை நாம் உருவாக்குவது என்பது நம்முடைய முயற்சி. ஒரு நாற்றாங்கலை உருவாக்குவதற்கு முன்பாக நீங்கள் போயிருப்பீங்க, வயக்காட்டில் நீங்கள் போனீங்கன்னா தெரியும். சாதாரண நிகழ்வுகள் தான். உங்களுடைய நினைவுக்கு நான் அவைகளை கொண்டு வருகிறேன். ஒரு நாட்டாங்க கொண்டு வர பிற்பாடு ஒரு வய குண்டு இருக்கும், 4 சை வரப்பு சுண்ணு கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடம் எப்படி இருக்கும்னா கரடு முரடாக இருக்கும், காய்ந்து போயிருக்கும், முட்கள் இருக்கும், கற்கள் இருக்கும், பண்பட்ட நிலமாக இருக்காது, கரடு முரடாக இருக்கும். அதை நாற்றாங்க ஆக்க வேண்டும் என்றால் முதல்ல தண்ணியை பாய்ச்சணும், முள்ளை வெட்டணும், அதில் இருக்க களைகளெல்லாம் எடுக்கணும், வரப்பை எடுத்து கட்டணும், பிறகு புழுதியை வச்சு உழுவணும், அதுக்கப்புறம் உரங்களை போடணும், அப்புறம் அதை சகதி உழவு ஓட்டணும். அப்புறம் அது ஒரு வாரம் விடணும், அது மக்கும். அதற்கப்புறம் திருப்பி உழுவணும். அதற்கப்புறம் இந்த விதைகளை நம்ம பக்குவத்தோடு விதைக்கணும், அது வளரும். தண்ணியை கட்டணும், வடிக்கணும், கட்டணும், வடிக்கணும். அதுக்கப்புறம் 20-30 நாள் கழித்து பயிர் வரும். பிறகு எடுத்து அதை நடணும். இவ்வளவு வேலைகள் இருக்கும். ஒரு நாற்றாங்கல் என்பது சாதாரணமாக அல்ல. ஆக இது ஒரு குடும்பம் என்பது ஒரு நாற்றாங்கால். இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுவதை பார்த்தீர்கள் என்றால், அந்த நாற்றாங்காலை நீங்கள் உருவாக்குவதற்கு முன்பாக அந்த நிலம் எப்படி இருந்தது என்பது நமக்கு தெரியும். அந்த நிலம் எந்த இயல்போடு இருந்தது என்பது தெரியும். இன்றைய முதல் வாசகத்தினுடைய வாசிக்கப்பட்ட பகுதி அல்ல, அதற்கு முன்பகுதி அந்த நாற்றாங்கால் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக இருக்கிற ஒரு நிலையை நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதுதான் என்ன, பழைய மனித இயல்பு என்று அதை சொல்லுகிறது. பழைய மனித இயல்பு நாற்றாங்கல் உருவாக்கப்பட்ட பிறகு அங்கு வரக்கூடிய காரியங்களை பார்க்கின்ற பொழுது அது புதிய மனித இயல்பு என்று சொல்லுகிறது. ஆக இரண்டு இயல்புகள் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. வாசிக்கப்பட்ட பகுதி என்பது புதிய மனிதனுடைய இயல்புகளாக அங்கு கொடுக்கப்படுகிறது. வாசிக்கப்படா முன்பகுதியை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த பழைய மனித இயல்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒழுக்கக்கேடுகளை நாம் வாசித்தோம் என்றால் பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலியல், தீய நாட்டம், சிலை வழிபாடு, பேராசை, சினம், சீற்றம், தீமை, பழிப்புரை, வெட்கக்கேடான பேச்சு, பொய் என்று ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. நான் சொன்ன நாற்றாங்கால் செய்வதற்கு முன்பாக முள், கல், கரடு, வறட்சி எல்லாமே இருந்தது இல்லையா? அவைகள் எல்லாம் இவைகள். ஒரு குடும்பம் நாற்றாங்காலாக உருவாகுகிறது என்றால் இப்படி ஒருவேளை இவைகள் எல்லாம் பண்பட்ட நிலமாக இல்லாமல் இப்படி இருந்ததென்றால் இவைகளெல்லாம் நீக்கப்பட வேண்டும், களையப்பட வேண்டும். நீக்கப்படுகின்ற பொழுதும் களையப்படுகின்ற பொழுதும் இந்த குடும்பம் உருவாக்கப்படுகிறது நாற்றாங்காலாக. எப்போ நீக்கப்படுகிறது, எப்போ களையப்படுகிறது என்றால் உங்களுக்கு தெரியும், திருமணத்திற்கு முன்பாக ஆணும் பெண்ணும் அவங்கவுங்க போக்கு, சிங்கிள் ட்ராக்கு தான், அவங்கவுங்க போக்கு. குடும்பம் ஆன பிறகு இரண்டு பேரும் இணைக்கப்படுகிறார்கள். அப்போ 3 லெக்ட் லேஸ்ன்னு ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. 3 கால் ஓட்டம், அதாவது தவளை ஓட்டம் என்று வச்சுருப்பார்கள். ரெண்டு பின்னங்கால் ரெண்டையும் கட்டிக்குவாங்க, அவங்க போடணும். அப்போ வேகமாக தனிப்பட்ட முறையில் ஓட முடியாது, ஒருத்தையும் இழுத்துக்கிட்டு ஓடணும், விழுவலாம், போகலாம், வரலாம், எதுவும் நடக்கலாம். இதுதான் இந்த திருமணம் என்கிற அந்த உறவு வருகின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் இந்த நிலைகள் வருகின்ற பொழுது இந்த பழைய மனிதனுக்குரிய இயல்புகள் அகற்றப்படுகின்றன. அதுதான் அருட்சாதனத்தினுடைய விளைவு. அதை நாம் உணரணும், அதை அனுபவிக்கணும், அதுதான் முக்கியமானது. இல்லை என்றால் என் நேற்று இன்னைக்கும் நாளைக்கும் ஒரே மாதிரி அது போயிடும். ஆக இந்த விவரங்கள் தான் இந்த பழைய மனிதனுக்குரிய இயல்பை, குடும்பம் என்கிற அந்த நிலை உருவாக்கப்படுகின்ற பொழுது பழைய மனிதனாகி இருக்க அந்த பெண்ணாக இருக்கலாம், அந்த ஆணாக நிலை போக்கி புதிய மனிதனுக்குரிய ஒரு இயல்பை ஊட்டுகிறது. அந்த இயல்பாக இன்றைக்கு சொல்லப்பட்டிருப்பது தான் பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை, பொறுத்து கொள்ளுதல், மன்னித்தல், நன்றியோடு இருத்தல், போற்றுதல், எல்லாவற்றையும் ஆண்டவருக்காக செய்தல், இந்த காரியங்கள். அப்போ நாற்றாங்கால் என்று சொல்லுகிற பொழுது நான் சொன்ன இந்த பழைய மனித இயல்புக்குரிய அந்த காரியங்களை எல்லாம் நீக்கிவிட்டு நம் நாற்றாங்காலை பண்படுத்தி அதை நாம் பயிரிடுவது, நாற்று விதை விதைப்பதற்கு தயார் செய்கிற அந்த நிலையில் இந்த புதிய இயல்புகளால் அது அணி செய்யப்பட வேண்டும். எப்படி உரங்கள் போட்டு அதை பக்குவப்படுத்துவது போல இவைகள்தான் நம்முடைய வாழ்வை வளமாக்கக்கூடிய உரங்களாக பார்க்கிறோம். பரிவு, இரக்கம், நல்லெண்ணம் இவைகள் எல்லாம் நம் வாழ்வை, குடும்பத்தை வளமாக்கக்கூடிய உரங்களாக பார்க்கிறோம். ஆக இதுதான் நாற்றாங்கால். அப்போ குடும்பம் அதனுடைய எப்படி அந்த உருவாக்கம், நாற்றாங்கால் அதனுடைய உருவாக்கம் என்ன? நாற்றாங்கால் என்பது வயலோடு நிற்கவில்லை, குடும்பத்தையே ஒரு நாற்றாங்காலாக மாற்றிக்கொண்டால் அதனுடைய உருவாக்கம் எப்படி இருக்கிறது என்பதை நான் இப்பொழுது உங்களுக்கு சொன்னேன். இந்த நாற்றாங்காலில் உருவாகக்கூடிய நம் குழந்தைகள் தான் இந்த புதிய மனிதனுக்குரிய இயல்போடு வளரக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும் என்று சொன்னார்கள். அது ஒரு பக்கம். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், இரண்டும் இணைந்த நிலையில் அந்த மனித பண்புகள், நேயங்கள் வளர்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு குழந்தைகளுக்கு அவைகள் தரப்பட வேண்டும். இவைகள் எங்கு தரப்படுகின்றன யோசிக்க வேண்டும். ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா ஒன்றா நம்ம கேட்கக்கூடிய ஒரு நம்ம பிள்ளைங்க, இளைஞர்களோ இளம் பிள்ளைகளோ சிறு பிள்ளைகளோ ஏதோ முன்ன பின்ன ஏதோ தப்பு தவற பண்ணிட்டாக்க நாம் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தான், எந்த வாத்தியான் சொல்லி கொடுத்தான்? இது ஒரு கேள்வி. வீட்டை வச்சு கேட்டாங்கன்னா என்ன வளர்ப்பு வளர்த்தாங்களே பாரு. ரோட்டில் ஒருத்தன் பைக்கில் இப்படி போகிறான், பேய் மாதிரி போகிறான்னா பார்த்துட்டு என்ன சொல்லும்? என்ன வளர்ப்பு அப்படி தான் சொல்லும். அப்போ எங்கே போய் நிற்கிது அது? கடைசியாக குடும்பத்தில் தான் போய் நிற்கிது, அல்லது படித்த இடத்தில் போய் நிற்காது, பக்குவப்படத்தில் நிற்கிறது. இப்போ கிறிஸ்தவ பிள்ளையாக இருந்தாக்கா எங்கள் கோயிலுக்கு வர்ற பிள்ளை சாமியார் பிரசங்கம் வைக்கிற எல்லாம் நடக்குது. கிறிஸ்தவ பிள்ளை காலையும் மாலையும் கோயிலுக்கு போகிறான், வர்றான், ஜெபம் செய்கிறான், சாமியாரை சுற்றி சுற்றி வரான் பாரியா அப்படிம்பா. புரியுதா? இப்படி தான் போய் முடியுது. அப்போ வளர்கிற வளர்ப்பு முறை ஒரு மாதிரி இருக்கிற பொழுது எங்கே போய் நிற்கிறது அந்த வினா என்பது அந்த அடித்தளமாக இருக்கிற எங்கு உருவாக்கப்படுகிறார்களோ அந்த இடத்தில் போய் நிற்கிறது. ஆக இன்றைக்கு நம் பிள்ளைகள் நல்ல விதத்திலே எல்லா திறமைகளோடும் அறிவோடும் ஞானத்தோடும் பக்குவத்தோடும் பக்தியோடும் ஒழுக்கத்தோடும் அறநெறி நிலைகளோடும் வளர வேண்டும் என்றால் குடும்பம் குடும்பத்தை தவிர வேறு ஒன்றுமில்லை. அந்த குடும்பம் இந்த குழந்தைகளை எங்கெல்லாம் அறிமுகப்படுத்துகிறார் அந்த இடங்கள், குடும்பம் குடும்பத்தை அடுத்து அறிமுகப்படுத்தக்கூடிய இடங்கள் கல்வி நிலையங்களாக இருக்கலாம், அறிமுகப்படுத்த நிலையங்கள் இது மாதிரி ஆலயங்களாக இருக்கலாம். இவைகளிலிருந்து தான் பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த பிள்ளைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய பக்குவத்தில் இருக்கிற நாம் பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் கற்றுக்கொள்வது நம்மிடம் இருந்து தான். நான் கொஞ்ச நாள் பள்ளிக்கூடத்தில் இருந்தேன். ஏன்னா திடீர்னு பயலுக வருவாங்க. பயலுக வந்து அம்மாவை இழுத்து பேசுனாங்க, அப்பாவை இழுத்து பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க. வழக்கம் போல் அதை அவங்க பாணியில் சொல்லுவாங்க.
இப்போ ஒரு சில பிள்ளைங்க ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள். அந்த வார்த்தைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, பார்த்துட்டு எந்த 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 எங்கேருந்து வர்றையா தம்பின்னு கேட்டோம்னா அவன் ஒரு இடத்த சொல்லுவான். அது அந்த இடங்களில் புழங்குகிற வார்த்தைகளாக இருக்கும். அந்த இடங்களில் பெரியவர்கள் அடிக்கடி புழங்குகிற வார்த்தைகளாக இருக்கும், குடும்பங்களில் புழங்குகிற வார்த்தைகளாக இருக்கும். அந்த வார்த்தையை அவன் சொல்லுவான். இப்போ எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், அவர்கள் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்ளுகிறார்கள். அவர்கள் தப்பு செய்கிறார்கள் என்றால் அந்த தப்பை நாம் செய்திருக்கிறோம், செய்கிறோம், அல்லது பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் நல்லது செய்கிறார்கள் என்றால் அந்த நல்லது நம்மிடமிருந்து கற்றிருக்கிறார்கள், பார்த்திருக்கிறார்கள், அவர்கள் நல்லது செய்கிறார்கள். எனவே தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், அப்படி செய்தால் அவர்கள் மனம் தளர்ந்து போவார்கள். பிள்ளைகளுக்கு நம் எரிச்சல் மூட்டக்கூடாது, அவர்கள் மனம் தளர்ந்து போவார்கள் என்கிற கடைசி வார்த்தைகள். அப்போ பெற்றோர்களாகிய நாம், குடும்ப மகன், அது குடும்பத்துக்குள்ளே தான் வருகிறோம். நம் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும்? எரிச்சல் மூட்டாது இதமான சூழ்நிலை உருவாக்கி அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை முறைப்படி செய்கிற பொழுது இந்த பக்குவங்களோடு பிள்ளைகள் வளரலாம். அப்பொழுதுதான் நம் குடும்பங்கள் நாற்றங்கால். அந்த நாற்றாங்கால் என்பது புதிய மனித இயல்பை கொண்ட குடும்பங்களாக, இந்த புதிய மனித இயல்பு என்பது புதிய மனிதனாகிய கிறிஸ்துவுக்குள் நாம் வருகிறோம். இந்த கிறிஸ்துவுக்குள் இருக்கிற இயல்புகள். பழைய மனிதன் யாரு? வழக்கமாக சொல்கிறது மாதிரி பாவம் தாள் ஆதாம். ஆதாம் பழைய மனிதன், புதிய மனிதன் இறைமகன் இயேசு கிறிஸ்து. அவருக்குரிய இயல்புகள் இந்த இயல்புகள். அந்த இயல்புகளை தூய சின்னப்பர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு ட்ரெஸ்ஸு. அந்த இயல்புகளை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், அதை உங்களதாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதுதான் அந்த உங்களுடைய நடை உடை பாவனைகளில் இந்த பண்பு நலன்கள் எல்லாம் மிளிர வேண்டும், ஒளிர வேண்டும், துலங்க வேண்டும். அப்படி துலங்கியது என்றால் நிச்சயமாக நம் பிள்ளைகளும் நம்மை சூழ்ந்து நிற்பவர்களும் அவைகளிலிருந்து கற்றுக்கொள்வார்கள். ஒரு அருமையான சான்று பகரக்கூடிய கிறிஸ்துவ குடும்பங்களை நம்மால் உருவாக்கி மகிழ முடியும். அந்த குடும்பங்கள் நிலைத்து நிற்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட குடும்பத்தில் வாழ்கிற அந்த குடும்ப உறுப்பினர்களும் இப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளும் தான் யாருன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், அர்ப்பணிக்கப்பட்ட பிள்ளைகள், அன்புக்குரியவர்கள். இதுதான் இன்றைய வாசகத்தினுடைய முதல் பகுதியாக இருக்கிறது. அங்கே அறிமுகப்படுத்துகின்ற பொழுது சின்னப்பர் சொல்லுகிறார், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை மக்கள் என்று சொல்லுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை மக்கள் என்று சொல்லுகிறார். இந்த தேர்ந்தெடுக்கப்படுதல், அர்ப்பணிக்கப்படுதல், அன்புக்குரியவர் என்கிற வார்த்தைகள் இயேசுவுக்கே சொந்தமான வார்த்தைகள். யாருக்கு சொந்தமான வார்த்தைகள்? இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட சொந்தமான வார்த்தைகள். தேர்ந்து கொள்ளப்பட்டவர் என்பதை நீ மத்தேயு எழுதின நற்செய்தி 12:18 பார்த்தீங்கன்னா, இவரே நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியன் என்று சொல்லக்கூடிய அந்த இசையாஸ் இறைவாக்கினுடைய வார்த்தைகளை வைத்து அங்கு வருகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியன், தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அர்ப்பணிக்கப்பட்டவர் என்பது அருளப்பர் 6:69 நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அர்ப்பணிக்கப்பட்டவர் என்பது போது அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை பற்றி யாருன்னா சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அப்போ நீங்களே இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர், இறைமகன் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய திருமுழுக்கில் சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு அன்புக்குரிய என் மகன், என் அன்புக்குரிய என் மகன், அவனில் நான் பேருவகை கொள்ளுகிறேன், அன்புக்குரிய மகன். இந்த மூன்றுமே இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகள். அந்த வார்த்தைகளில் அந்த பண்பு நலன்களில் நாம் பங்கெடுக்கிறோம். அதுதான் முக்கியமானது. சாதாரண வார்த்தைகள் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற வார்த்தைகள் அல்ல. அர்ப்பணிக்கப்பட்டவர், அன்புக்குரியவர் என்பது சாதாரண வார்த்தைகள் இல்லை. சின்னப்பர் எது இயேசுவுக்கு சொல்லப்பட்ட அந்த மூன்று வார்த்தைகளை எடுத்து அந்த இறை மக்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அன்புக்குரிய இறை மக்கள் என்கிற அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார் என்றால், அந்த அளவிற்கு நாம் புது மனித இயல்பை அணிந்து கொள்ளுகின்ற பொழுது நாம் யாராக மாறுகிறோம்? தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக, இறைவனுக்கு சொந்தமானவர்களாக, அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக, அன்புக்குரியவர்களாக நாம் மாற்றப்படுகிறோம். இது சாதாரண நிலை அல்ல. இறைவனே முன்வந்து நமக்கு வழங்குகிற ஒரு மாபெரும் கொடை என்பதை உணர்ந்து அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்வு முறையும், அந்த வாழ்வு முறையை கண்டு மகிழ்கிற நம் பிள்ளைகள் அந்த வாழ்வு முறையை தங்களுடைய வாழ்விலும் தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக அந்த வாழ்வினை எடுத்துச் செல்லவும், நாம் தூண்டுகோலாகவும் நாம் முன்மாதிரியாகவும் இருப்பதற்காக இந்த நாளிலே சிறப்பாக நாம் ஜெபிப்போம். இதற்கு ஒரு முன் உதாரணம் யார் என்றால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று நற்செய்தி எடுத்து சொல்லுகிறது. அவர் காணாமல் போயிட்டார், பாஸ்கால காணாமல் போயிட்டார். உங்களுக்கு தெரியும், ஊர் திருவிழாவில் காணாமல் போகிறது எல்லாத்துக்கும் வழக்கம். அந்த காலத்தில் ஊர் திருவிழா தேருகிறல பிள்ளைக்கு கையை விட்டு நழுவி போயிடும். உடனே மைக்கில் இன்னார் இன்னார் மக கருப்பு வெள்ளை சிவப்பு உடுப்பு போட்டிருக்கு, யாராச்சும் இருந்தால் கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கிராமங்களில் நீ பார்த்துருப்பீங்க. அது மாதிரி காணாமல் போகிறதெல்லாம் இயல்பு. ஏன்னா ஜே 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 ஜேன்னு கூட்டம் இருக்கிறப்ப அது காணாமல் போகிறது. அது மாதிரி இவரும் காணாமல் போயிட்டார். ரன்னவே சைல்டு மாதிரி இவரும் காணாமல் போயிட்டு அப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. அங்கே அவர் அப்பா அம்மாட்ட இருக்கிறாரு, ஞானத்தில் வளர்கிறார், அறிவில் வளர்கிறார், வயதில் வளர்கிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த நர்சரி ஸ்கூலுக்கும் அவர் போகவில்லை, எந்த ஸ்கூலுக்கும் போனதாக தகவல்கள் இல்லை, அவ்வளோதான், ஏன் குறிக்கப்பட்ட தகவல்கள் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது, அவர் காணாமல் போன அந்த இரண்டொரு நாட்கள் என்ன நடந்தது என்றால், அங்கு இருக்கக்கூடிய ஜபக்கூடத்திற்கு அவர் போகிறார். அங்கு சொல்லப்பட்ட இறை வார்த்தையை கேட்கிறார். அந்த இறை வார்த்தையை கேள்விக்கு உட்படுத்துகிறார். அவர் கேட்கக்கூடிய அந்த கேள்வியை வைத்து ஒரு பெரிய ஞானம் உள்ளவனாக இருப்பான் போல தெரியுதுன்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அப்போ இருந்த ஒரு காணாமல் போனது இரண்டொரு நாளில் அதை அவர் விரயம் செய்யவில்லை. எங்கே போகிறாரு? ஜபக்கூடத்திற்கு போகிறார், இறை வார்த்தையை கேட்கிறார், அதை ஒரு கேள்விகளுக்கு உட்படுத்துகிறார், விவரங்களை பெறுகிறார். கேள்வினா அதை குருட்டுத்தனமாக கேட்கறதுல இன்னும் கொஞ்சம் விவரங்கள் கிடைக்கும் கேள்வி கேட்கிறார், விவரங்கள் கொடுக்கப்படுகிறது. அங்கே இருக்கிற அத்தனை பேர் வியந்து நிற்கிறார்கள். இந்த 2 நாள் செய்த வேலையை தான் திரும்பி போய் அந்த 12 வயசுலேருந்து 30 வயசு வரலும் அப்பா அம்மாட்ட இருந்து விவரங்களை கேட்டுக்கிட்டாரு. பக்கத்தில் இருக்க ஜபக்கூடத்தில் போய் விவரங்கள் கேட்டுக்கிட்டாரு. அங்கே கேள்விகளை கேட்டார், விவரங்கள் கேட்டார், வளர்ந்தார் வளர்ந்தார் வளர்ந்தார். சாமியார் கதை அடிக்கிறான்னு சொல்லக்கூடாது, நான் யூகிக்கிறேன்.
நான் இப்படி இருக்கலாமேன்னு யூகிக்கிறேன். இந்த 2 நாள் செய்த வேலையை 12 வயசுலேருந்து 30 வயசு வரையிலும் தான் அம்மா அப்பாவோட தங்கி அவங்கள் வழியாக பெற்ற ஞானங்கள், அறிவுகள், பக்குவங்கள், அனுபவங்கள், அங்கே இருக்கிற ஜபக்கூடங்களை அணுகி அங்கே இருக்கக்கூடிய போதகர்கள் அவர்களுடைய ஞானங்கள், அறிவுகள், இறை வார்த்தை வாசிப்பது, அதோடு ஒன்றிப்பது, இவைகள் வழியாகத்தான் அவர் பக்குவம் பெறுகிறார். ஆக இந்த பக்குவம் என்பது குடும்பத்திலிருந்து வருகிறது. அருகில் நீங்கள் எங்கெல்லாம் ஆலயங்களை நாடி செல்லுகிறீர்களோ அந்த ஆலயங்களிலிருந்து நாம் இறை ஆசிரியை பெறுகிறோமோ அங்கிருந்து வருகிறது. அதோடு எங்கு பிள்ளைகளை அனுப்புகிறோமோ அந்த கல்விக்கூடங்களிலிருந்து வருகிறது. நம் பிள்ளைகள் பக்குவம் உள்ள பிள்ளைகளாக, இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக, ஞானத்திலும் அறிவிலும், வயதிலும் மட்டுமல்ல ஞானத்திலும் அறிவிலும் வளர வேண்டும் என்ற இந்த நாளில் அவர்களை ஒப்புக் கொடுத்து அவர்களுக்காக ஜெபிப்போம். எவ்வளவோ அவர்களுக்காக அர்ப்பணம் செய்கிறீர்கள், பணம், காசு, அது இது எல்லாத்தையும் அர்ப்பணம் செய்கிறீர்கள். அவைகள் ஒரு புறம் இருக்க, நீங்கள் அர்ப்பணம் செய்ய வேண்டியது உங்களுடைய குணத்தை மாற்றி அர்ப்பணம் செய்ய வேண்டும். உங்களுடைய பண்பு நலன்களை மாற்றி, பண்பு நலன் தீயவை அவைகளிலிருந்து மாற்றி அதை அர்ப்பணம் செய்ய வேண்டும். இவைகளில் தான் இன்னும் கூடுதலாக பிள்ளைகள் நல்ல மனித பண்புகளோடு வளர்வதற்கும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வளர்வதற்கும் துணை நிற்கும் என்று நாம் உணர வேண்டும். ஆக இந்த நிலையில் இவைகளை உணர்ந்தவர்களாக கண்களை மூடி இப்பொழுது ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான இந்த நேரத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களுடைய பாதுகாவலர் அந்தோணியோட திருவிழாவை துவக்கி இருக்கிற அந்த நாளில் வந்திருக்கிற குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறோம். இதோ குடும்பங்கள் நாற்றாங்கால், எங்கள் பிள்ளைகள் வளர்வதற்கும் பக்குவம் பெறுவதற்கும் சமூகம் வாழ்வு பெறுவதற்கும் இதோ நாங்கள் ஆண்டவருக்குள் உகந்தவர்களாக வாழ்வதற்கும் அது ஒரு நாற்றாங்காலாக இருக்கிறது, துவக்கமாக இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இதோ திருமணம் என்கிற அருட்சாதனத்தை பெறுகிற பொழுது இங்கே இருக்கிற குடும்பத்தில் இருப்பவர்கள் தங்களுக்குள் கொடுத்த வாக்குறுதிகள், உம் திருமுன் தங்களுக்குள் கொடுத்த வாக்குறுதிகள் அவைகளில் அவர்கள் நிலைத்து நிற்கவும், தொடர்ந்து இந்த குடும்பத்தை உருவாக்குகின்ற பொழுது அந்த குடும்பத்தின் இயல்புகள் எல்லாம் கிறிஸ்துவ மனநிலைக்கு ஏற்ப கிறிஸ்துவின் இயல்புகளாக மாறவும், கிறிஸ்துவை அணிந்திருக்கிற திருக்குடும்பங்களாக மாற்றப்படவும், அந்த குடும்பங்களிலே அவர்கள் ஈன்றெடுக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த பண்பு நலன்களுக்குள் தங்களை நிலைநிறுத்தி கொள்ளவும், அதன் வழியாக இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் சமூகத்திற்கு உகந்த பிள்ளைகளாகவும் வளரவும் நீரை கிருபை செய்வீராக. இதோ எங்களை எல்லாம் வளர்த்தெடுக்கக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகள் இருக்கிறது, அமைப்புகள் இருக்கின்றன. இந்த அமைப்புகளுக்குள் நாங்கள் சென்று வருகின்ற பொழுதெல்லாம் நல்லதொரு பண்பு நலன்களை, ஒழுக்க நலன்களை, அறிவு நலன்களை நாங்கள் பெற்று அதன் வழியாக நாங்களும் சமூகமும் மென்மேலும் நல்லவற்றை நோக்கி நடைபயில நீரை கிருபை செய்வீராக. வந்திருக்க குடும்பங்களை ஆசிர்வதியும். இதோ நாற்றாங்கால் அமைப்பதற்கு முன்னிருந்த நிலங்களைப் போல இருக்கிற குடும்பங்கள் யாராக இருந்தாலும், அது கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற குடும்பங்களை இது ஆண்டவரே நீரை பொறுப்படுத்திக் கொள்ளும், பக்குவப்படுத்தும். அவர்கள் அதை தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த கரடு முரடான மோசமான பழைய மனிதனுக்குரிய அந்த இயல்புகளை தாழ்ச்சியோடு அதை கண்டுகொள்ள, உமக்கு உகந்த நிலையில் அவைகளை ஏற்றுக்கொள்ள மாற்ற வேண்டும் என்கிற ஒரு சின்ன ஆசையை, அந்த தீர்க்கமான அந்த நிலையை அவர்களுக்குள் இப்பொழுது தூண்டுவீராக. இந்த மாற்றத்திலிருந்து அவர்கள் இதோ புதிய மனிதனுக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு முன் வருவார்களாக. இதோ அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குறிப்பாக அப்படி வந்திருக்கிற சகோதரனை சகோதரியை இப்பொழுது நீர் தொடும். நீர் அறிவீர், அனைத்தையும் அறிவீர், தொடும். அந்த நிலைக்கு அவர்களை மாற்றி நீரை வழி நடத்துவீராக. உம் திருக்கரங்கள் அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட சகோதர சகோதரிகள் திறந்த மனதோடு ஆண்டவரிடம், நான் இப்படி இருக்கிறேன் ஆண்டவரே, உம் திருமுன் என்னை திறந்து காட்டுகிறேன், என்னை மாற்றும் என்ற அந்த ஒரு விருப்பத்தை தெரிவுபடுத்துங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை தொடுவார். நிச்சயமாக ஆண்டவர் பயனுள்ள ஒரு நாற்றாங்காலாக, பண்பட்ட நாற்றாங்காலாக உங்கள் குடும்பத்தை, உங்கள் உள்ளத்தை நிச்சயமாக மாற்றுவார். அந்த மாற்றத்தை உன் பிள்ளைகள் காண்பார்கள். நல்ல நாற்றாங்காலாக இருக்கிற அந்த பிள்ளை வந்திருக்கிறவர்கள் இதோ நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அதிலும் ஒரு சில களைகள் இருக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் அவைகளை நீக்கும். பண்பட்ட நிலமாக, பக்குவப்பட்ட நிலமாக, அனைத்து பயிர்களும் நல்ல விதத்தில் விளையக்கூடிய நிலமாக இந்த குடும்பங்களை நீரே பொறுப்படுத்து இந்த நாளிலே மாற்றி ஆசிர்வதி. எல்லா நிலைகளும் உம்மை நம்பியிருக்கிறோம், கைவிடாதையும். இதை உம்மை அணிந்து கொள்ள, ஆடையாக அணிந்து கொள்ளட்டும். இன்றைக்கு நான் இறுதியாக சொன்ன அந்த வார்த்தைகளை ஆண்டவர் மீண்டும் சொல்லுகிறோம். நாங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், உமது அன்புக்குரிய இறை மக்கள். இதோ நாங்கள் அதை உணர வேண்டும், அதை சுவைக்க வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும். அதற்கு தக்க எங்கள் வாழ்வு முறையை அமைக்க வேண்டும். அப்படி வாழ்வு முறையை அமைக்கின்ற குடும்பங்களாக இங்கே வந்திருக்க குடும்பங்களையும், அந்த குடும்பங்களிலிருந்து மிளறுகிற அந்த பழங்களையும் கனிகளையும் சுவைக்கக்கூடிய நிலையில் பிள்ளைகளும், பெற்ற பிள்ளைகள் தங்களுடைய தலைமுறை தலைமுறை அவைகள் எடுத்துச் செல்லக்கூடிய அந்த பக்குவத்தையும் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீரை தாரும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.